அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
சார், இந்த நிறைய பேருடைய வீட்ல தொடர்ந்து ஒரு கெட்ட சம்பவம் நடந்துட்டே இருக்கும். அது பணம் தொலைஞ்சு போறதா இருக்கட்டும், இல்ல பணம் வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி ஏமாத்துறதா இருக்கட்டும், தொடர் விபத்துக்கள், மரணம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் சார் நடக்குது?
இப்படி ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க பல பேர் இருந்தாலும் அதில் ஒருத்தர் மட்டும் சங்கடப்பட காரணம்னா அது பூர்வ ஜென்ம கர்மா.
அ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மாதிரி பூஜை செய்யவோ, சாமி கும்பிடவோ ஆளே கிடையாது. ஆனா கடவுள் எனக்கு மட்டும் கஷ்டத்தையே குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு கர்மாவால தான் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, நான் கஷ்டப்படும் பொழுது நான் கும்பிடுற கடவுளோ, என்னுடைய குலதெய்வமோ, என்னோட இஷ்ட தெய்வமோ என்ன காப்பாத்தி இருக்கணும்ல சார். ஏன் சார் காப்பாத்த வரமாட்றாங்க?
தெய்வங்களுக்கு விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் கிடையாது. அது யாருக்கு அந்த விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் இருக்குன்னா குலதெய்வத்துக்கு மட்டும்தான்.
அந்த குலதெய்வமும் வந்து காப்பாத்தலையே.
அவன் தான் இங்கே வீட்டில் கர்மா காரியங்கள் நடந்திருக்கும்ல.
நாலஞ்சு தலைமுறை கடக்கும் பொழுது எந்த கோவில்ல இருந்து வந்த கல்லுன்னு தெரியாம போயிடும், எந்த கோவில்ல இருந்து வந்த மண்ணுன்னு தெரியாம போயிடும். இப்ப நாம எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் இதுதான் உங்க குலதெய்வம்னு சொல்லிட்டு?
அது எங்களை மாதிரி ஆட்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா எங்களை மாதிரி ஆட்கள் வேறு யார் இருந்தால் அவங்ககிட்ட கேட்கலாம். உண்மையாக பிரசன்னம் பார்க்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் அவங்ககிட்ட கேட்கலாம்.
அப்படி கேட்கும் பொழுது அதுக்கான அது எப்படி சார்?
தெரியும், தெரிஞ்சிடும்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
அது வந்து பஞ்சபூதங்கள் சாட்சியாக சிவபெருமான ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணும்போது, இல்லை ஸ்ரீ சக்கரநாயகி வாலை தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு சில யட்சினிகள் உதவி செய்யும்.
ம்.
பிராணப்பிரஷ்டன்னு ஒன்று உண்டு வழிபாடுகளில். இப்போ நான் என் தாய் இறந்ததுனால இப்போ ஆறு மாத காலம் எங்கேயும் போக முடியாது. அப்போ குற்றாலத்துக்கு எனக்கு இஷ்டம் குற்றாலம் போகலையானா நான் போகத்தான் செய்வேன். என்னுடைய பிராணனை மட்டும் பிரித்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு என்னங்கிறதெல்லாம் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆறு மாத காலம்.
இது உங்களால செய்ய முடியுமா சார்? Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை பத்தி நிறைய தொடர்ந்து நல்ல விஷயங்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் தான் இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார், இந்த நிறைய பேருடைய வீட்டுல தொடர்ந்து ஒரு கெட்ட சம்பவம் நடந்துட்டே இருக்கும். அது பணம் தொலைஞ்சு போறதா இருக்கட்டும், இல்ல பணம் வந்து யாரோ யாரோ ஒருத்தர் வாங்கி ஏமாத்துறதா இருக்கட்டும், தொடர் விபத்துக்கள், மரணம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் சார் நடக்குது?
அது வந்து அந்த அது போன்ற பல துன்ப நிலைகள் அவங்களே சொல்லுவாங்க, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, ஆனால் நான் ரொம்ப சங்கடப்பட்டுட்ருக்கேன்.
ம்.
எங்கள் அண்ணன் பல கெடுதல்கள் எனக்கு பண்ணார், ஆனால் அவர் நல்லா இருக்காரும்பாங்க.
இப்படி கிடையாது. இப்படி ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க பல பேர் இருந்தாலும் அதில் ஒருத்தர் மட்டும் சங்கடப்பட காரணம்னா அது பூர்வ ஜென்ம கர்மா.
ம்.
அந்த பூர்வ ஜென்ம கர்மால அந்த நட்சத்திர பாதங்கள் யாருக்கு ரொம்ப சிக்கலான கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் இருக்கோ அவங்க தான் அந்த துன்பத்தை அனுபவிப்பாங்க. அதில் அண்ணன்னு கிடையாது, தம்பின்னு கிடையாது.
ம்.
நாலு பேர் இருக்காங்க, நாலு பேரில் ஒருத்தனுக்கு தான் அந்த மாதிரி சங்கடங்கள் வந்து சேரும். மற்ற மூணு பேர் நல்லா இருப்பாங்க. இது இயற்கை. இவங்க எந்த பாவமும் செஞ்சிருக்க மாட்டான், புண்ணியமாக தான் செஞ்சிட்ருப்பாங்க.
ம்.
ஆனால் துன்பத்தை பூரா அனுபவிக்கிறது அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதை அனுபவிக்க முடியும். அதுக்கப்புறம் இவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க அந்த பழைய நிலைமைக்கு கீழே தள்ளப்படுவாங்க. அவங்க இதை அனுசரித்து இந்த உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க இந்த துன்பத்திலேருந்து கொஞ்சம் விடுபடுவாங்க. இல்லை நமக்கென்ன இவன் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கான், இவனை கூப்பிடக்கூடாது, இவன் கூட பேசக்கூடாதுன்னு இருந்தால் ஒரு இந்த சின்னவருக்கு வந்து அனுபவிச்சுட்டு இருக்க ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரும்போது இவர் வளர்ச்சி அடைவார், அவங்க கீழே இறங்கிட்டு அந்த துன்பத்திலிருந்து அவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்.
ம்.
உடன் பிறந்தவரை கவனிக்கனால தப்பிச்சுக்கலாம். இல்லை நமக்கு என்னன்னு விட்டுட்டாருன்னா இந்த பாதிப்பு அவங்களுக்கு அனித்தரமாக இருக்கும். இது ஒரு இந்த ஏன் இப்படி அனுபவிக்கான்னு கேட்டால் அவங்க தாய் தந்தையர்கள் தாத்தா பாட்டிகள் செஞ்சதை அனுபவிச்சாதான் தீரும்.
ஓகே. சார், தாய் தந்தையரோ தாத்தா பாட்டியோ செஞ்சதை அனுபவிக்கணும் அப்படின்னா அவங்க வழியில வந்த நாலு பேருமே தானே அனுபவிக்கணும்.
அதில் தான் சொன்னேனே, யாருக்கு கர்மா நட்சத்திரங்கள் சேர்க்கைகள் சரியில்லாமல் இருக்கோ அவங்க இந்த தர்மத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, கர்மத்தை. மற்றவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க இந்த சின்னவர் வந்து வளர்ச்சி அடையும் போது இது எதுக்காகன்னு கேட்டால் காலபுருஷர்களுடைய கூற்று.
ம்.
காலபுருஷன் வந்து இவங்களுக்கு அதை அறிவுறுத்துவான். மற்ற மூணு பேர் ஒருத்தன் சங்கடப்பட்டுட்டு இருக்கான், அவனை மாதிரி நீ இருக்காத, அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, பல பொது காரியங்களை இறங்கு அப்படின்னு. அவங்க நல்ல வசதியோடு இருப்பான். அவன் பணத்தாசை அதிலே திளைச்சிட்டு இருப்பான், குடும்பத்தை கூட கவனிக்க மாட்டான், பணம் பணம்னு. அப்போ இறைவன் மூலமாக அந்த சிம்பத்தியை அவங்களை கிரியேட் பண்ணி அதை அறிவுறுத்தவும் செய்வாங்க. அப்படி யாராவது வந்து யாசகம் கேட்கும்போது அவனை ஏசி அனுப்பிடுவாங்க பணம் படைத்தவர்கள். பணம் இல்லாதவன் தான் இருக்கிறத கொடுப்பான். இருக்கிறவன் அந்த க சாப்பிட்ட கைட்டு கூட விரட்ட மாட்டான், காக்கா விரட்ட மாட்டான், சாதம் உதிர்ந்துரும். இதுதான் தர்மத்தினுடைய விளையாட்டுகள். அதில் அந்த ஏழையாக இருக்கப்பட்டவன் அஞ்சு நாலு பேரில் ஒருத்தன் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே நல்லா இருப்பான். குழந்தைகள்லாம் வளர்ந்து ஏன்னா இவன் தர்ம சங்கடத்தை நினச்சிட்டான்னா அவனுக்கு ஐம்பது வயசு வரும்போது குழந்தைகள் பக்கத்து சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்துக்கு வந்துடும். அப்போ அவங்க சம்பாத்தியத்தில் இவன் இருந்து சாப்பிடுவான்.
அந்த நாலு பேர் மூணு பேர் இருக்கானே, அவங்களுடைய பையங்க வளர்ந்தவொடனே அவன் சொத்தை அழிப்பான். அழித்து அவங்கள சங்கடப்படுத்துவான். கடைசி நேரத்தில் தகப்பனார் வேலைக்கு போவான், இங்கே மகன் வேலைக்கு போவான், அப்பா இருந்து சாப்பிடுவான். அங்கே மகன் இருந்து சாப்பிடுவான், அப்பா வேலைக்கு போவான். இதுதான் தர்மத்தினுடைய வேலை.
சரி, இப்ப நான் வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கேன். அ நெறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மாதிரி பூஜை செய்யவோ, சாமி கும்பிடவோ ஆளே கிடையாது.
ம் ம்
ஆனா கடவுள் எனக்கு மட்டும் கஷ்டத்தையே குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு கர்மாவால தான் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, நான் கஷ்டப்படும் பொழுது நான் கும்பிடுற கடவுளோ, என்னுடைய குலதெய்வமோ, என்னோட இஷ்ட தெய்வமோ என்ன காப்பாத்தி இருக்கணும்ல சார். ஏன் சார் காப்பாத்த வரமாட்றாங்க?
தெய்வங்களுக்கு விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் கிடையாது. அது யாருக்கு அந்த விதியை நிர்ணயிக்க ரைட்ஸ் இருக்குன்னா குலதெய்வத்துக்கு மட்டும்தான்.
ம். அந்த குலதெய்வமும் வந்து காப்பாத்தலையே!
அவன் தான் இங்கே வீட்டில் கர்மா காரியங்கள் நடந்திருக்கும்ல. குலதெய்வம் ஒரு வீட்டில் ஐஸ்வர்யமாக இருந்தாலே அந்த வீட்டில் எந்த கெடுதலும் நடக்காது.
ம்.
காரணம் என்னன்னா, தாத்தா பாட்டி கண்டிஷனில் வளர்த்துருவாங்க. இதெல்லாம் எதுவும் தப்பு பண்ணாத, குலதெய்வம் சும்மா விடாது. அவன் பிஞ்சிலேயே அவனுக்கு இதை ஊட்டி ஊட்டி வளர்த்தவொடனே அவன் தவறுகள் பண்ணதுக்கு சாத்தியக்குறையே கிடையாது. தெய்வத்துக்கு பயந்தே நடப்பான். என்ன நாஞ்சதான் குலதெய்வம் இருக்க திசையை பார்த்து அப்படி கும்பிட்டு போவான். அப்படி கும்பிட்டு போகும்போதே அவனுக்கு எல்லா காரியமும் நடக்கும். அதே இதில் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு ஒரு அகால மரணம் அடைஞ்சால் அந்த குலதெய்வம் அந்த வீட்டில் பார்வை இருக்காது. அதோட சரி, அவங்க புலம்பே இருந்துப்பான். அதுக்கப்புறம் அவங்க வழிபாடு பண்ண மாட்டான். அந்த வழிபாடு பண்ணாமல் இருக்கக்கூடிய காலத்தில் அதுக்கு முன்னுக்கிட்டு இந்த சாமியை கும்பிட்டுருப்பான்ல, எங்கேயாவது போய் ஒரு தேவதைகளை கும்பிட்டுட்டு இருப்பான். அது என்ன சாமினே தெரியாது. நான் முருகம்மா, எனக்கு பெருமாளும்மா, இல்லைன்னா சிவன்பா, ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிடு. அந்த தெய்வத்தை கும்பிடக்கூடிய அருளை கொடுத்ததே அந்த குலதெய்வத்தினுடைய அருளாட்சி தான். அவன் இதையும் கும்பிடலைன்னா அந்த குடும்பம் பூரா அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காலத்தில் அந்த பாவ கணக்குகள் பூரா முடிஞ்ச உடனே குலதெய்வத்தை கண்டுபிடிப்பாங்க. குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அந்த கோயிலுக்கு போய் பலபடியும் அது ஜென்ரேஷன் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த இறந்த ஆத்மாக்களை சாந்தி பண்ணணும்.
ம்.
சாந்தி பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் குலதெய்வ அருளாசி கிடைக்கும்.
Okay sir.
இப்படி பல பேர் நைட்டு கூட மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, எங்கள் ஊரில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ஆத்மாக்களை சாந்தி பண்ண வந்திருக்காங்க. சாந்தி பண்ணிவிட்டு சும்மா அவங்களுக்கு பல பேர் நான் சாந்தி பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. இதே சென்னையில் உள்ள ஆறு பேர் அண்ணன் தம்பி ஆறு பேரும் ஆறு துருவமாக இருப்பான்.
ம்.
ஒரு ஆள் தான் வந்து பண்ணி சாமி தரிசனம் பண்ணிட்டு போனார், குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி.
இன்னைக்கு அஞ்சு ஆறு பேரும் மற்ற அஞ்சு பேரும் ஒன்றா இருந்து எங்கே போனாலும் ஒன்றா போகிறாங்க. அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அந்த துன்பங்களை களைஞ்சதுனால இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்காங்க. வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்க அஞ்சு பேர் ஆறு பேர் ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷமாக வார்த்தைகள்லாம் பேசி நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் கடவுள் இல்லை, ஏதோ இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதத்தால் பல மக்கள் நல்லா இருக்கும்னு நான் சாமி கிடையாதுன்னே சொல்லிடுவேன். பல பேர் விழுறாங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் எந்த இடத்துலையும் நான் சாமின்னு யார்ட்டையும் சொன்னதே கிடையாது. சாதாரண மனுஷன்தான். இறைவன் நமக்கு அருளாசி கொடுத்துருக்கான். அதை பல பேருக்கு பல பேருக்கு கொடுக்கறதுனால அந்த கர்ம வினைகளை நாங்களும் அனுப்பிச்சிட்டோம். இந்த கண்ணு உடம்புல சில கோளாறுகள் இப்படி வந்துட்டு தான் இருக்கு. அதை நாங்களும் அனுப்பிச்சிட்டோம். அதுதான் கர்ம வினைகள். ஆதிசங்கரர் இணைஞ்சார், அவருக்கும் ஒரு பிரச்சனை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இணைஞ்சார், அவருக்கும் பிரச்சனை. நல்லதை யார் பலனை எதிர்பார்க்காம செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு துன்பத்தை அனுபவிச்சு தான் ஆகணும்.
சார் அதே மாரி குலதெய்வம் அப்படின்னும் பொழுது, அ எனக்கு என்ன அப்படின்னா, இப்ப வந்து பெரிய பெரிய சிலைகள் இருக்கு. சிலை ரூபங்கள் இருக்கு. நீங்க அடிக்கடி சொல்வீங்க, முதன் முதல்ல சிலை ரூபம் கடவுளுக்கு வந்தது வந்து சொரிமுத்தையனார் கோவில்ல தான்.
ஆமாம்.
அ அது அங்க இருந்து தான் எல்லா இடமும் பரவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்குமே நெறைய பேரு நான் பார்த்த நெறைய பேரு உருவங்கள் இல்லாத அ குலதெய்வங்கள் கும்பிட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு மரங்கள வந்து குலதெய்வமா கும்பிடுறவங்க இருக்காங்க. அ ஒரு செங்கல வந்து குலதெய்வமா கும்பிடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் மண்ணு, அ அவங்க கொ- எந்த கோவில் மண்ணுன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனா வழி வழியா அவங்க வீட்டுல இருக்கு, நாங்க கும்பிடுறோம்னு சொல்லிட்டு அ மண்ண குலதெய்வமா கும்பிடுறவங்க இருக்காங்க. எந்த ஒரு உருவமே இல்லாத ஒரு வட்ட கல்ல வந்து நிறைய பேர் குலதெய்வமா கும்பிடுவாங்க. உருவமே கிடையா இல்லாம கண்ணாடி வச்சு சிலர் வந்து குலதெய்வமா கும்பிடுறாங்க. முதன் முதல்ல உருவம் வந்து சொரிமுத்தையனார் கோவில்ல வந்தது. இப்ப நமக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா சொரிமுத்தையனாரா இருப்பாங்க, இல்ல முனீஸ்வரரா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரியான உருவம் இல்லாத அமைப்புகள் எல்லாம் இருக்குல்ல சார், இது இது வந்து இந்த குலதெய்வம் தான் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்ப மரத்தை கும்பிடுறவங்களுக்கு முனீஸ்வரர் தான் உங்க குலதெய்வம்னு எப்படி சொல்ல முடியும்?
அதாவது மர வழிபாடு எந்த இதுன்னு கேட்டேன்னா, அந்த குடும்பத்தில் அந்த தேவதையை வழிபாடு பண்ண முதியோர் காலமான உடனே அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அதில் செடியை நடுவாங்க, அது மரமாகும்.
ம்.
அவங்க அந்த சாமியாடியாக இருப்பாங்க. அதனால் அவங்க எரிக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த மரத்தில் இருக்கிறதா நினச்சி பாவனை பண்ணி அந்த மர வழிபாடு நடந்தது. அதே மாதிரி கல் வழிபாடு, அந்த கோவிலேருந்து கல்லை கொண்டாந்து வச்சுருப்பாங்க, அது கல் வழிபாடு.
ம். ம்.
அந்த கோவிலேருந்து பிடிமண் எடுத்து கொண்டாந்து வச்சுருப்பாங்க, அந்த பிடிமண் வழிபாடு.
இப்படி தான் எல்லாம் அந்த கோவிலை சார்ந்தே தான் இருக்கும்.
நாலஞ்சு தலைமுறை கடக்கும் பொழுது எந்த கோவில்ல இருந்து வந்த கல்லுன்னு தெரியாம போயிடும். எந்த கோவில்ல இருந்து வந்த மண்ணுன்னு தெரியாம போயிடும். இப்ப நாம எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் இதுதான் உங்க குலதெய்வம்னு சொல்லிட்டு?
அது எங்களை மாதிரி ஆட்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம். இல்லைன்னா எங்களை மாதிரி ஆட்கள் வேறு யார் இருந்தால் அவங்ககிட்ட கேட்கலாம். இல்லை உண்மையாக பிரசன்னம் பார்க்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் அவங்ககிட்ட கேட்கலாம்.
அப்படி கேட்கும் பொழுது அதுக்கான அது எப்படி சார்?
தெரியும், தெரிஞ்சிடும்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
அது வந்து பஞ்சபூதங்கள் சாட்சியாக சிவபெருமான ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணும்போது, இல்லை ஸ்ரீ சக்கரநாயகி வாலை தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு சில யட்சினிகள் உதவி செய்யும்.
ம். ம்.
அந்த யட்சினிகள், ஆமாம், இறைவனை வழிபாடு பண்ணதவங்களுக்கு இறைவன் அருளாசி பண்ணம் அவங்களுக்கு அந்த உதவி செய்யக்கூடிய.
யக்ஷினிகள் கடவுளுக்குமே உதவி செய்யுமா?
இப்போ எங்களுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது அந்த யட்சினிகள் தான் வந்து சொல்லும். தூர தேசத்தில் அமெரிக்காவில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க. அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் இங்கே சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு அது ஒரு அமானுஷ்யமாக எப்படி சொல்கிறாங்க?
ம்.
உடனே அக்கம் பக்கத்தில் இவர் இங்கே வந்திருக்காரா? ஏன் ஒரு போலீஸ் அதிகாரி இது சம்பந்தமாக எம்பசியில் கேட்டு ஈஸ்வரனுங்கிறவர் பேர் உள்ள ஆளுங்க வந்திருக்காரான்லாம் போய் கேட்டிருக்காங்க. அவங்க போலீஸ் ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸருங்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம எம்பசி சொல்லி, எம்பசி எங்கள் ஊர் பகுதி போலீஸு சொல்லி, போலீஸும் எங்கிட்ட விசாரிச்சிட்டாங்க. அப்படி நான் போகலை. அதுக்கப்புறம் என்ன சம்மந்தப்பட்ட துறையிலேருந்து சில ஆட்கள் வாட்ச் பண்ணாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பகுதியில இருந்து வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம். அப்பமும் அவங்களுக்கு அது ஒரு வியப்பை கொடுக்குறது. நாங்கள் சொல்லலை, நாங்கள் சொல்லப்பட வைக்கிறோம், அவ்வளோதான் உண்மை. எங்கள்கிட்ட எந்த பவரும் கிடையாது. வழிபாடு பண்ணுறதுனால, ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணுறதுனால இறைவன் அருளாசியால் அந்த யட்சினிகள் எங்களுக்கு சொல்லும். அதை நாங்கள் இங்கே சொல்றோம்.
சார், இப்ப யக்ஷினி யக்ஷர்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அ நிறைய பேர் சொல்லுவாங்க சார், அ இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்க காதுல பேசிட்டே இருக்கும்.
அது வந்து அசுர தேவதை.
எங்கே ஆ.
இது வந்து தெய்வங்களுக்காக பணிவிடை செய்யக்கூடியது.
இதுலயே வித்தியாசம் இருக்கு.
ஆமாம்மா. இப்போ பூக்களை கொண்டு சேர்க்கிறது யட்சினி. பூ இருக்கு, அந்த பூவின் நறுமணத்தை காற்றோடு கொண்டு போய் சேர்க்கிறது. ஐம்பது பேர் இருப்பாங்க. ஐம்பது பேரில் அந்த ஆன்மீகவாதிகளுக்கு மட்டும்தான் அந்த பூவினுடைய வாடை. ஏன்னா இவன் ஆழ் மனசுல வந்து இறைவனை நினச்சிக்கிட்டே இருப்பான்.
ம்.
பல பேர்கிட்ட பேசும்போது எங்கேயாவது இருந்து ஒரு பூ வாடை வரும். அப்போ அந்த ஒரு க்ஷணம் அவன் மயங்குவான். மயங்கக்கூடியதை பூஸ்ட், அதாவது பேட்டரி சார்ஜ் பண்ணுற மாதிரி அந்த தன்னை மறந்த நிலைமை வரும்போது இறைவனுடைய அருளாசி அவங்களுக்கு உண்டான விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும்.
Okay sir.
இதுதான் சிறப்பு இந்த விஷயங்கள்.
ஓகே. அப்ப நல்ல யக்ஷினி அ தேவதைகளும் இருக்காங்க.
இருக்காங்க. க அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ள யட்சினிகள் வந்து அது செவியில் கர்ண யட்சினின்னு பேர்.
ஆமா, கர்ண யக்ஷினி.
கர்ண யட்சினி அது வந்து இந்த சோழரில் உட்காந்து நமக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பண்ணுன்னா அதுக்கு இறைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேலைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலைகள் கொடுக்க கொடுக்க நம்ம மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்தால உடம்பை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கும். மந்திரங்கள் சொல்ல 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 இந்திரியம் பூரா மந்திரத்தின் சக்தி வழியாக வெளியே போயிடும். அதுதான் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உள்ள வித்தியாசம். நல்ல யட்சினிகளை கூப்பிடும்போது நம்ம நல்ல யட்சினிகளை கூப்பிடவே வேண்டாம். சுவாமியை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ண போதும். பிராணப்பிரஷ்டன்னு ஒன்று உண்டு வழிபாடுகளில். இப்போ நான் என் தாய் இறந்ததுனால ஒரு ஆறு மாத காலம் எங்கேயும் போக முடியாது. அப்போ குற்றாலத்துக்கு எனக்கு இஷ்டத்தை குற்றாலம் போகலையானா நான் போகத்தான் செய்வேன். என்னுடைய பிராணனை மட்டும் பிரித்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அதில் பூஜைகள் என்னென்ன உண்டோ அவ்வளோ பண்ணுவோம். பிராணனுக்கு தீட்டு கிடையாது, இந்த உடம்புக்கு தான் தீட்டு. பிராணன் போய் வழிபாடு பண்ணிட்டோம். பிராணனை மட்டும் பிரிக்கலாம். அந்த பிரிக்கக்கூடிய மாத்திரை காலம் தான். அதுக்காக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு மாத்திரை காலம். இந்த ஒரு மாத்திரை காலத்துக்குள்ளே போய் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
அங்கே என்னென்ன நடக்கு என்னங்கிறதெல்லாம் நமக்கு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆறு மாத காலமாக.
இது உங்களால செய்ய முடியுமா சார்? ஓ!
ஆறு மாத காலமாக. அப்போ தான் இன்றைக்கி நான் விஷயம் நடக்கு, கோயிலில் என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு வந்து கேட்பேன். உங்களுக்கு யார் சொன்னால், எப்படி சொன்னால், யார் ஃபோன் பண்ணான்னு கேட்பாங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, திருச்செந்தூர் பிரபல்யமான கோவில்.
ம். ஆமா.
அந்த திருச்செந்தூரில் இருக்க முருகன் இது வரைக்கும் யாருன்னே தெரியாது. ஆனால் முருகன் தான் சொல்லுவாங்க. முருகன்கிறது ஒரே ஒரு முருகன் தான், இலஞ்சி முருகன்.
ம்.
குற்றால குறவஞ்சியில் திரிகூடராஜப்ப கவிராயர் அங்கே படிக்கும்போது குரத்தி மணாளன் தான் படிப்பார். தெய்வானையை அவர் சொல்லவே மாட்டார்.
ம்.
அப்போ சூரசம்காரத்துக்கு முன்னாடி நடக்கப்பட்ட முருகன் அவர் தான் நேராக திருவண்ணாமலைக்கு சூரனை சம்காரம் பண்ணணும்னு சிவபெருமானை அனுப்பின உடனே அவர் திருவண்ணாமலைக்கு போகிறார். திருவண்ணாமலை கைலாயம் போகிறாரு. கைலாயம் போயிட்டு வரும்போது பல கோவிலுக்கு போயிட்டு திருவேங்கடத்தில் வந்து உட்காருதார். உட்காரும்போது மகாவிஷ்ணு அவருக்கு சங்கியும் சக்கரத்தையும் ஆயுதமாக கொடுக்காரு. அதில் தான் பெருமாளே பெருமாளேன்னு அங்கே இருக்கிறாரு. அங்கேருந்து நேராக திருவட்டுத்துறைன்னு ஒரு கோவில் திருச்சி பக்கம், அங்கே போய் வழிபாடு பண்ணுறாரு. அப்புறம் மெய்கண்ட நாயனார் கோயிலுக்கு போகிறாரு. அப்படியே வந்து தான் திருச்செந்தூர் வே வேளாங்கண்ணி போகிறார்.
ம். ம்.
வேல் கொடுத்து அங்கே இருக்கண்ணிட்டு வேலை வாங்குதார். சிக்கலில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு பழையபடி அப்படியே ஒவ்வொரு இடமா இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் கோயில்கள் நிற்கிறது. அந்த இடங்கள்ல பூரா வள்ளியும் முருகன் தான் இருக்கணும். சமீப காலத்தில் தான் தேவையானே கொண்டாந்து வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் பிரளயங்கள் ஏற்பட்டு பிரளயம் ஏற்படும் போது முருகப்பெருமான் செய்தார், மலைக்கு மேலே மக்களை பூரா கூட்டு கொண்டு, இன்னைக்கு தான் படைகள் நிறைய மக்கள் தொகை பெருக்கு. அந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை கம்மி. ஒரு ஊருக்குள்ளே மிஞ்சி போனால் ஐநூறு பேர் இருப்பாங்க, ஆயிரம் பேர். அவங்கள பூரா அந்த மலை மேலே கூட்டு வச்சு அவர் அங்கே இருந்தார். அந்த வெள்ளை பெருக்கு வரும்போது அப்படி தான் குன்றுதோறாடும் குமரன். அது மாதிரி இளைஞ்சி முருகனை பார்த்தேன்னா ஆஜானுபாவாக இருக்கும், பார்க்கவே நல்ல ஒரு கம்பீரமாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நேராக மகேந்திரகிரியில் போய் அவன் சம்காரம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் மா மாமரம் உருவத்தில் வர்றான். மணப்பாடுங்கிற ஊரில் இன்றைக்கும் மாமரம் கிடையாது.
ஓ!
அந்த இடத்துல அந்த சம்காரம் பண்ணினாங்க. அந்த ஊரில் இன்றைக்கும் மாமரம் கிடையாது, முளைக்காது. நாழி கிணறு இங்கே இல்லை, அதுலேருந்து தெற்கு இருக்கு. அந்த நாழி கிணறு வேற்று மதத்தாரோட இடத்துல இருக்கு. இது சின்ன சாதாரண இது. அந்த நாழி கிணறு தான் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி ஆறு மணிலேருந்து ஏ எட்டு மணி வரைக்கும் முருகப்பெருமான் திருச்செந்தூர் கோயிலில் இருக்க மாட்டார். அந்த ஊர் கணக்க கோவில் கணக்கர் வீட்டில் இருப்பார்.
ம்.
அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க அவர் வீட்டில் போய் ச இரவு சாப்பாடு முடிச்சுட்டு வருவார். இது ஆவணங்களில் இருக்கு. இதெல்லாம் விஷயங்கள் தெரியாது. அந்த கோவில் இந்த கோயில் இல்லை.
ம்.
திருச்செந்தூரில் இருக்கிறது சிவன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோயில்னு சொல்கிறோம் இல்லையா, இது இயற்கையாக சிவன் கோவில்.
பஞ்சலிங்கங்கள் இருந்ததால.
ஆமாம், சிவன் கோவில். முருகன் கோவில் வந்து உள்ளே இருக்கு. கடல் ஆழிப்பேரலையால் அழிக்கப்பட்டது. இறைவனே கடமைக்காக மனித உருவம் எடுத்தோன்னா அவ்வளவு சங்கடப்பட்டிருக்காரு. நம்ம கர்மங்கள்லாம் கழிக்காம முடியுமா? அதனால் எல்லா கர்மங்களும் உண்மைதான், நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அனுபவம் தான் பல விஷயங்களை பார்த்துட்டோம்.
கண்டிப்பா சார். நெறைய விஷயங்கள் இன்னைக்கு சொன்னீங்க. எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி சார்.